அன்று கோல்டா மெய்ர் செய்ததை இன்று மோடி செய்ய வேண்டும். யார் இவர்? பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பேசிய உலகளாவிய ஆய்வாளர் மைக்கேல் ரூபின், பயங்கரவாதத்திற்கு எதிராக இஸ்ரேலின் மொசாட் மாதிரியை இந்தியா பின்பற்ற வேண்டும் என்றார். கோல்டா மெய்ரிடம் இருந்து பிரதமர் மோடி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ரூபின் ஏன் கூறினார் என்பதை பார்க்கலாம். pakistan இந்தியாவில் பயங்கரவாதத்தை பரப்பும் முயற்சிகள் அதிகரித்து வரும் நிலையில் ஆபரேஷன் சிந்தூரின் கீழ் இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் அமெரிக்காவின் முன்னணி பாதுகாப்பு ஆய்வாளர் மைக்கேல் ரூபின், பிரதமர் நரேந்திர மோடி இப்போது இஸ்ரேலின் மாதிரியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் கோல்டா மெய்ரின் உதாரணத்தை ரூபின் சுட்டிக்காட்டினார். 1972 மியூனிக் ஒலிம்பிக் தாக்குதலுக்கு பிறகு உலகம் முழுவதும் பயங்கரவாதிகளை தேடி அழித்தது போல இந்தியாவும் செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். கோல்டா மெய்ர் 7 ஆண்டுகள் தொடர்ந்து பயங்கரவாதிகளை தேடி அழித்தார். பயங்கரவாதத்தின் இந்த சுழற்சியை இந்தியா உடைக்க வேண்டுமானால் இதுவே வழி என்றும் இந்தியாவின் பதிலடியை பாராட்டிய மைக்கேல் ரூபின், இந்தியாவும் மிகவும் கவனமான நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார். pakistan கோபத்தில் இருக்கும்போது இந்தியா அமைதியாக, துல்லியமாகவும் உத்தி ரீதியாகவும் செயல்படுகிறது. இது ஒரு பெரிய ராஜதந்திரம் மற்றும் இராணுவ வெற்றி. pakistan ஐ எச்சரித்த ரூபின், பயங்கரவாதிகளை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று pakistan இனிமேல் சாக்கு போக்கு சொல்ல முடியாது என்றார். தன்னை பயங்கரவாதம் இல்லாத நாடாக நிரூபிக்க விரும்பினால் அனைத்து பயங்கரவாத முகாம்களையும் உடனடியாக மூட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் ஒவ்வொரு பயங்கரவாதியையும் அவர்கள் சீருடையில் இருந்தாலும் கூட இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும். இதற்கிடையில் 300-400 துருக்கி தயாரித்த ட்ரோன்களை பயன்படுத்தி pakistan இந்திய வான்வெளியை மீறியதாக இந்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த ட்ரோன்கள் ஆசிஸ் கார்டு சோகர் மாதிரியை சேர்ந்தவை. எல்லையை தாண்டி தாக்குதல் நடத்த இவை பயன்படுத்தப்பட்டன. துருக்கி இந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டிக்கவில்லை, மாறாக pakistan உக்கு ஆதரவளித்தும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Do you have any reaction to the attacks between India and Pakistan?
No, it's a shame. We just heard about it just as we were walking in the doors of the Oval. Just heard about it. I guess people knew something was going to happen based on a little bit of the past. They've been fighting for a long time. They've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it.
Any message to
No, I just hope it ends very quickly.
Do you have any reaction to the attacks between India and Pakistan?
No, it's a shame. We just heard about it just as we were walking in the doors of the Oval. Just heard about it. I guess people knew something was going to happen based on a little bit of the past. They've been fighting for a long time. They've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it.
Any message to
No, I just hope it ends very quickly.